தமிழக வெற்றி கழகத்துடைய இஃப்தார் நிகழ்ச்சி இன்னைக்கு சென்னை ராயப்பேட்டையில் நடந்திருக்கு. அதில் வந்து விஜய் கலந்துக்கிட்டு ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களோட சேர்ந்து அவரும் நோன்பு துறப்பு நிகழ்வுல வந்து பங்கேற்றிருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு வந்து அரசியல் களத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு செய்தியாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இது வட மாநிலங்கள்லையும் சரி தென் மாநிலங்கள்லையும் சரி இது ஒரு மரபாகவே கடைபிடிக்கப்படுது செக்யுலர் பார்ட்டிஸால். முஸ்லீம்களோட நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக வெளிப்படுத்துகிற ஒரு விதமாக நோன்பு துறப்பு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. புதுசாக கட்சி தொடங்கின விஜயும் கூட அதே ஒரு மரபுடைய தொடர்ச்சியாக தன்னை வந்து காட்டிக்கிறாரு. அதை நான் வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். பொதுவாக வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, இப்படி ஒருத்தர் முஸ்லீம்களோட நிற்கிறோன்னு சும்மா காட்டிக்குவாங்க, எதுவும் பண்ணுறது இல்லை, எல்லா கட்சியும் வந்து முஸ்லீம்களோட ஓட்டுக்காக அப்படி நிற்கிறதா சொல்லப்படுது இல்லையா? ஆனால் அது வந்து அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து அவ்வளோ பலமானது இல்லை, பலவீனமானதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஏன்னு சொன்னால், ஒரு நோன்பு துறப்பு நிகழ்ச்சி நடத்துறதுனால எல்லா முஸ்லீமும் போய் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஏமாளியாலாம் சமூகம் இல்லை. அது இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்லையும் இப்படியான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க சங்கிகளுடைய ஆதிக்கம் அதிகமாகிக்கிட்டே போகுது, ஹிந்து பாசிசம் வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. இவங்க வந்து முஸ்லீம்களோட அடையாளம் எங்கெல்லாம் வெளிப்படுதோ எல்லாத்தையுமே தடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு பாருங்க, பாராளுமன்றத்தில் பிஜேபி சார்பாக ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. இவ்வளோ எம்பி வச்சுருப்பாங்க, ஒரு நாட்டே ஆளுவாங்க, ஆனால் ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. அதே மாதிரி அவங்க எந்த வகையிலையுமே வந்து முஸ்லீம்களை அகாமடேட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. யாரெல்லாம் அப்படி பண்ணுறாங்களோ, சிம்பாலிக்காவது முஸ்லீம்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணால் அவங்க வந்து போலி செக்யுலரிஸ்டுகள், அவங்க வந்து முஸ்லீம்களுடைய வாக்குகளுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லி அவங்க அது அப்படி பிரச்சாரம் பண்ணுறது வழியாக அவங்களோட ஓட்டை கட் பண்ண முடியும். அதாவது அந்த குறிப்பிட்ட செக்குலர் கட்சி யார் வந்து முஸ்லீம்கள் பக்கம் தாங்க நிற்கிறதா சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கிற இந்து சப்போர்ட்டை வந்து நம்மளால் குறைக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழலில் நடிகராக இருந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் வந்து ஒரு நோன்பு துறப்பு நிகழ்ச்சியை நடத்துகிறாருன்னு சொன்னால் அது வந்து நான் அதனாலேயே அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அதாவது விஜய் ஏற்பாடு செஞ்ச அந்த இஃப்தார் நிகழ்ச்சியை நம்ம வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறதுனாலயே விஜயோடைய அரசியலை முழுசாக நம்ம வந்து ஏற்றுக்கிட்டோம், முழுசாக ஆதரிக்கிறோம், ஒரு பின்னாடி தான் நம்ம வந்து திரளணும்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இன்னைக்கு அவர் ஒரு நிகழ்வு ஏற்பாடு செஞ்சிருக்காருன்னா அதை வந்து பிரச்சனைக்குரியதாக பார்க்க தேவையில்லை, அதனால இந்த சமூகம் வந்து ஏமாந்து போகிறது கிடையாது. அவர் வந்து அப்படி செய்யறதை வந்து நம்ம பக்கம் நெருங்கி வர்றதுக்கான ஒரு பாசிட்டிவான சிக்னேச்சராக தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய கருத்து. இதை தாண்டி அவர் வந்து தன்னுடைய அந்த சினிமா கெரியர்ல நிறைய முஸ்லீம் விரோத படங்களை வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி துப்பாக்கி போன்ற படங்கள், பீஸ்ட் போன்ற படங்கள், இதுலெல்லாம் வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் இன்றைக்குமே நம்ம வந்து பிரச்சனைக்குரிய ஒன்றா தான் பார்க்குறோம். அது வந்த டயத்துலையுமே நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி இப்பயுமே வந்து அது பிரச்சனைக்குரியது தான். எனக்குமே தனிப்பட்ட முறையிலேயே நமக்கு டவுட் இருக்கு. இவர் வந்து இது நாள் வரைக்கும் பாலிடிக்ஸில் போய் என்ட்ரானதுலேருந்து பெருசாக பிரச்சனை பண்ணதா அல்லது முஸ்லீம் விரோதமாக நடந்துக்கிட்டதா நம்ம பார்க்கல. ஆனால் இவருடைய திரைப்படங்கள்ல இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது இவரை வந்து ஒரு கொஞ்சம் ஐய நிலையில அணுகிறதுக்கு நம்மளை இட்டு செல்லுது. பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்டு இந்த இடத்துல சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னு சொன்னால், விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து முத முதல்ல அவர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த கட்சியிலேருந்து ஒரு அறிக்கை வந்து வருது, விஜய்கிட்டேருந்து வருது. வந்தது என்னன்னு சொன்னால் சிஏஏக்கு எதிராக ஒரு அறிக்கை இருந்துச்சு. அதுதான் அவர் விட்ட முதல் அறிக்கை. அப்போது அது வந்து முஸ்லீம்களை அவங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சிஏஏ சட்டம் முஸ்லீம்களை கார்னர் பண்ணுறதுக்காக, முஸ்லீம்களோட குடியுரிமையை காலி பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து முத முதல்ல அவர் அறிக்கை விட்டது கூட நம்ம வந்து ரொம்ப நேர்மறையான ஒன்றா நம்ம வந்து அணுகலாம். அதை தாண்டி அவகாசம் கொடுக்கறது, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறுகள் வந்து அரசியல் களத்தில் நடக்காம அவர் இருக்கணும் அப்படின்னு விரும்புறது, இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்மளால செய்ய முடிஞ்ச விஷயம். ஏன்னா வந்து இன்னைக்கு தான் அந்த கட்சியே பிறந்திருக்கு. அதனால இது வளரும்போது தான் இது எப்படி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்போ விஜய்க்கு இந்த அளவுகோல் வைக்கிறோம்ல, அவர் வந்து இஸ்லாமிய விரோத படங்கள்லாம் நடிச்சிருக்காரு, அவரை எப்படி அரசியல் ஆதரிக்க முடியும்னு. டிஎம்கேக்கும் இதே விஷயம் பொருந்த தான் செய்யும். இதே எஃப்ஐஆர் போன்ற படங்கள், பல இஸ்லாம் எதிர்ப்பு படங்களை வந்து இந்த உதயநிதி ஸ்டாலினோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து வெளியிட்டு இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது? அப்போ என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எப்படி வந்து நம்ம டிஎம்கேட்ட சரி பண்ண வேண்டிய விஷயமா நம்ம பார்க்குறோமோ, பிரச்சனைக்குரியதாக பார்க்குறோமோ, சுட்டிக்காட்ட வேண்டிய ஒன்றா பார்க்குறோமோ, அதே மாதிரி தான் இந்த விஜய் விஷயத்துலையுமே நம்ம பார்க்கணும். அதனால வந்து நம்ம ஆதரிக்கிறது வந்து விஜயோடைய ஒட்டுமொத்த அரசியலையோ அல்லது விஜய் கட்சியை வந்து நம்ம முழுசாக என்டோர்ஸ் பண்ணல. இந்த குறிப்பிட்ட நிகழ்வை தான் நம்ம வந்து ஆரோக்கியமான ஒன்றா பார்க்குறோம். இந்தியா முழுக்க அரசியல் களத்தில் நிலவக்கூடிய ஒரு ட்ரெண்ட் என்னன்னு சொன்னால், காங்கிரஸ் அல்லாத கட்சி அல்லது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கிற ஆதிக்க செலுத்துகிற ஒரு செக்யூலர் கட்சி, அதுக்கு எதிராக யாரெல்லாம் நிற்கிறாங்களோ எல்லாத்தையுமே பி டீம் பிஜேபிக்குன்னு சொல்லிடுவாங்க. பிஜேபி அல்லாத கட்சிகளை அந்த மாதிரி தொடர்ந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பொதுவாக பிஜேபிக்கு அவங்களோட ஓட்டு ரொம்ப சாலிடாக விழுந்துரும். அது அல்லாத ஓட்டை தான் முழுசாக வந்து எடுத்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காங்கிரஸோ அல்லது வேற ஏதாவது செக்யூலர் கட்சியோ நினைக்கிது. இப்போ தமிழ்நாடுனா டிஎம்கே அப்படி தான் நினைக்கும். அப்போது வந்து அதை எதிர்த்து ஒருத்தவங்க போட்டிடுறாங்க, ஒரு மூணாவது கட்சின்னு ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னால் அது சீமானா இருக்கலாம் அல்லது ஓய்சியாக இருக்கலாம், வேற யார் இருக்கலாம். இப்போது நீங்கள் யூபியில் எடுத்துக்கிட்டால் பகுஜன் சமாஜ் கட்சி இருக்குது. இப்போ இவங்க எல்லாத்தையுமே வந்து பாஜகவோட பி டீமு அப்படின்னு சொல்லி ஒரு லேபிள் பண்ணிடுறாங்க. ஆனால் இது ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய கண்ணோட்டம். இந்த பி டீமுங்கிற அந்த லேபிளே வந்து மூணாவது இன்னொருத்தன் எவனுமே நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலயே அந்த பி டீமு அப்படிங்கிற ஒரு அடமொழியை அவன் மேலே வந்து போட்டுடுறாங்க. பி டீமு அந்த மாதிரி சொல்றதே ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்று. ஏன்னா வந்து அவங்களோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இப்போ வந்து தமிழ்நாடு இருக்குன்னு சொன்னால் அதுக்கு எதிராக எஸ்டிபிஐ கட்சியை வந்து பி டீமு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து ஏடிஎம்கேவை ஆதரிக்கும் போது அதெல்லாம் வந்து எந்த வகையிலுமே ஏற்புடையது கிடையாது. சீமானாவே இருந்தாலும் அவர் நிற்கிற கொள்கையை நம்ம வந்து தப்புன்னு சொல்லலாம், அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தப்புன்னு சொல்லலாம். இதே தான் ஒய்சிக்கும் நம்மளால் சொல்ல முடியும். அதாவது அவருடைய ஸ்ட்ராட்டஜி தப்பு, அதனால பிஜேபி வருது அப்படிலாம் சொல்கிறது ஃபைன். ஆனால் வந்து அப்படி ஒருத்தவங்க தனிச்சு நிற்கிறதுனாலேயே அதில் இருக்க நியாயங்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளிட்டு அவங்கள பி டீமு அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு லேபிள் பண்ணுற அந்த கலாச்சாரங்கிறது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஎம்கேக்கு தான் இன்றைக்கி பெருவாரியான முஸ்லீம்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை தாண்டி ஏடிஎம்கே போன தடவை வந்து பிஜேபியோட அதுக்கு முன்னாடி கூட்டணியிலேருந்து அப்போ தான் விலகி இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படலை. அவங்களோட எஸ்டிபிஐ கட்சியெல்லாம் போய் ஏடிஎம்கேவோட கூட்டணியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுவுமே பெருசாக முஸ்லீம் சமூகத்தில் ஒரு அதிர்வை எதையுமே ஏற்படுத்தலை. அதனால முஸ்லீம் சப்போர்ட்டு ஏடிஎம்கே பக்கம் போகலை. சாலிடாக வந்து டிஎம்கே தான் சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த தேர்தலில் எப்படி இருக்கும்னு யோசித்து பார்க்கும்போது ஒரு கணிப்பு தான் நம்மளால் சில விஷயங்கள் சொல்ல முடியும். அது வந்து முற்றிலுமாக டிஎம்கேலேருந்து அவநம்பிக்கை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ப முடியாது. ஏன்னா சூழல் வந்து அப்படி இல்லை. ஒருவேளை விஜய், ஏடிஎம்கே இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க, சேர்றாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் எப்படி அரசியல் களம் மாறும் அப்படிங்கிறது நம்மளால் யூகிக்க முடியலை. ஆனால் அப்படியெல்லாம் ஒரு பேச்சு வந்து அடிபடுது. அதாவது ஏடிஎம்கே, TVK இவங்கெல்லாம் இணைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏடிஎம்கேவும் ரொம்ப உள்கட்சி பிரச்சனை பூசல்ன்ட்டு அதுவுமே ரொம்ப பிஸியாக இருக்காங்க. கட்சியில் இருக்கிறவங்க இப்போ ஒரு கருத்து கூட பெருசாக சொல்கிறது இல்லை. கட்சி எந்த வகையிலையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால் நெக்ஸ்ட் டைமும் வந்து முஸ்லீம்ஸும் டிஎம்கேக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, டிஎம்கே தான் ஆட்சிக்கும் வரும் அப்படிங்கிற நிலமை தான். விஜய் வந்ததுனால கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நிதானமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒருவேளை அவர் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தால் ஒரு துணை முதலமைச்சர் அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ஏதாவது ஒத்துக்கிட்டா வேற ஏதாவது அந்த ஏடிஎம்கேக்கே உயிர் வர்றதுக்கோ அல்லது இவங்க அதாவது டிஎம்கேவோடைய அந்த ஓட்டை உடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டிஎம்கேவை இன்னைக்கு முஸ்லீம்கள் ஆதரிக்கிறது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் நான் வந்து அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வர முடியாது. தப்புன்னு சொல்ல முடியாது, முற்றிலுமா சரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து ஆதரிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறோமா அல்லது நிபந்தனையோட ஆதரவு கொடுக்குறோமா அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் யாரை வந்து ஆதரிக்க முடியுமோ, ஏன்னா நம்மளுடைய மக்கள் தொகை, நமக்கு இருக்கிற அந்த ஓட்டில் நமக்கு இருக்கிற பவரு, அதெல்லாம் நம்ம பயன்படுத்தி நமக்கான அந்த நமக்கு லாபம் எந்த பக்கம் போனால் லாபம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அடிப்படையில் டிஎம்கே பக்கம் சாயிரும். அந்த அந்த சாய்ஸ் இருக்குல்ல, அது முழுசாவே வந்து முஸ்லீம் சமூகத்துடைய சாய்ஸ் கிடையாது. அதாவது நம்ம மட்டுமே எடுக்கிற முடிவு கிடையாது. ஆல்ரெடி வந்து ஒரு சப்போர்ட் பேக்கப்போட இருக்காங்கன்னா அதில் தான் எதையாவது ஒன்று நம்ம தேர்வு செய்ய முடியும். ஏன்னா நம்மளுடைய பர்சன்டேஜ் 6-7% இருப்போம். அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒருத்தனை வந்து முழுசாக நம்மளால் ஜெயிக்க வைக்க முடியாது. அப்போது இருக்கிறவங்களில் யார் பக்கம் நம்ம இருக்க முடியும், யாருக்கிட்ட வந்து நமக்கான கோரிக்கையை முன்வைக்க முடியும், சில சில கால்குலேஷன் தான் வந்து நம்ம பண்ணுறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ டிஎம்கேவை முற்றிலுமாக எந்த ஒரு கேள்வியும் கேட்காம எந்த நிபந்தனையும் வைக்காம அப்படியே ஆதரிக்கிறது ரொம்ப பிரச்சனைக்குரியது. இது பரவாயில்ல முஸ்லீம் சமூகத்திட்ட இருக்குது, ஏன் ஆதரிக்கிறோன்னு தெரியாது. இன்னைக்கு இருக்கிறதே இந்த ஆப்ஷனே எக்ஸு ஒய்ன்னு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. அதில் ஒய் இருக்கவன் இப்போ சப்போர்ட் பண்ண முடியாது, அதனால இவனுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுறோம். அது எப்படி இருக்குன்னு சொன்னால், அதாவது இப்போ டிஎம்கேவே ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க, தான் ஜெயிக்கிறதுக்கு எந்தெந்த சமூகத்தை எப்படி எப்படிலாம் கவர் பண்ணலாம், எந்தெந்த ஜாதிக்காரனை எப்படி பண்ணலாம், முஸ்லீம்களை எப்படி பண்ணலாம், அதுமாதிரி கிறிஸ்தவர்கள்ட்ட எப்படி ஓட்டை வாங்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கும். அதில் நம்மளை பொருத்திக்கிறாங்க, அதுக்கு நம்மளும் அதில் பொருந்திக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா நமக்குன்னு செயல் திட்டம் இருக்கணும். நம்மளோட செயல் திட்டத்தில் ஒரு பகுதியாக இன்னைக்கு டிஎம்கேவை ஆதரிக்கலாம். ஆனால் எந்த ஒரு செயல் திட்டமும் இல்லாமல், எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு லீடர்ஷிப் இல்லாமல், எதுவுமே இல்லாமல், நிபந்தனை இல்லாமல் ஆதரவு ஒவ்வொரு தேர்தலையும் கொடுக்கறது வந்து சமூகத்துடைய எதிர்கால நலனுக்கு நிச்சயமாக உகந்ததே இல்லை.